குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக எண் கணித ஜோதிடத்தின் ரகசியங்களை சாதாரண மக்களுக்கு கொண்டு செல்லும் பொருட்டு ஒரு ஆய்வு முயற்சியாக ஒன்று முதல் ஒன்பது எண்களுக்கும் உள்ள ஒவ்வொரு குணாதிசயங்களையும் தனித்தனி பதிவுகளாக கொடுக்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம ஆறாம் எண் சார்ந்த ரகசியங்களை காணலாம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஆறு ஒரு வசீகர சக்தி மிக்க ஒரு எண். அதாவது இது வந்து உங்களுடைய உடல் எண், உயிரெண் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆறு அப்படின்ற அந்த எண்ணாக வரும் பட்சத்தில் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த பலன்கள் எல்லாம் பொருந்தும். ஆறாம் எண் வசீகர சக்தி மிக்க எண். சுக்கிரன் ஜோதிடத்தில் வந்துட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுடைய ஆளுமைக்கு கீழே வரக்கூடிய எண் ஆறு. இந்த ஆறு வாழ்க்கையினுடைய சுகபோகங்களை எல்லாத்தையுமே அனுபவிச்சு பார்க்கணுன்ற ஒரு அந்த ஆசைகள் கொஞ்சம் அதிகமாக மேலோங்கி இருக்கக்கூடியவர்களுடைய எண். பொதுவாகவே இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க கலைகள், வாசனை திரவியங்கள், அழகாக ஆடை உடுத்திக்கிறது, தன்னைத்தானே அழகாக பார்த்துக்கிறது, வீட்டை அழகாக வச்சுக்கிறது, கோலம் போடுறது, விலை உயர்ந்த பொருட்கள் விற்கக்கூடிய இடங்கள்ல வேலை செய்கிறது, வைரம், தங்கத்தில் வைரம் அல்லது இந்த கற்கள், ஜொலி ஜொலிக்கக்கூடிய கற்கள் இருக்கக்கூடிய நகைக்கடைகளில் மேற்பார்வையாளர் அல்லது அதற்கு மேல் கொஞ்சம் மேற்பட்ட வேலைகளில் இருக்கிறது, கலைத்துறையில் நிறைய ஆறாம் எண்ணில் இருக்கிறவங்க இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஆக்டிங்கில், ஆக்டிங், இசை, மியூசிக், இதில் டெக்னிக்கல் கிடையாது. வீடியோ எடிட்டிங்கு, கேமராமேன், இயக்குனர் இதெல்லாம் கிடையாது. நடிகர், அப்புறம் பாடகர், அப்புறம் இசைக்கலைஞர், இவங்க தான் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய திரைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே வசீகரத்தன்மை கொண்டவங்க. இவங்க கண்ணில் ஒரு காந்த சக்தி இருக்கும். யாராக இருந்தாலும் இவங்க முகத்தை பாச பேசும் பார்த்து பேசும்போது டக்குன்னு ஒரு ஈர்ப்பு அவங்கள வந்து மேலோங்கும். நல்ல மேலான குணங்களுக்கு சொந்தக்காரர். ரொம்ப அசிங்கப்படக்கூடிய மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. பணம் செலவு பண்ணுறது ரொம்ப விரயம் பண்ணுவாங்க. பணம் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்க மாட்டாங்க. தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. கௌரவத்துக்காக எப்பேற்பட்ட செயல்களையும் செய்வாங்க. எடுத்த காரியத்தில் கண்ணாக இருந்து அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய நல்ல ஒரு திட சிந்தனையாளர்கள். கண்ணாடி, பாத்திரங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல, மெட்டல் மார்ட் இந்த மாதிரி இடங்கள்லையும் வச்சுருப்பாங்க. அதை தொழிலாக வச்சுருப்பாங்க அல்லது அங்கே வேலை வேலை பார்ப்பாங்க. இவர்களுடைய பொதுவான குணாதிசயத்தில் இவங்களுக்கு ஒரு ஹீலிங் பவர்னு ஒன்று இருக்கும். இவங்க யாராவது வீட்டில் தாத்தா பாட்டிக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த மாத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். இவங்க கையால் மருந்து வாங்கிட்டு போனால் அந்த மருந்து நல்லா வேலை செய்யும். மருத்துவமும் இவங்களுக்கு எளிதிலே வரும். மருத்துவம்னா சர்ஜரி இல்லை, மருந்துகளை கொடுத்தல். ஏன்னா சுக்கிரன் சஞ்சீவனிக்கு காரகன். தன்வந்திரி பகவான் தோன்றும் போது உடன் தோன்றியவர். இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க நிறைய இந்த அரசாங்கத்தினுடைய சார்பு துறைகளில் வேலை செய்வாங்க. கவர்மெண்ட்டோட சுகர் மில்லு, கவர்மெண்ட்டோட பேப்பர் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி ஒரு சார்புடைய நிறுவனங்கள்ல எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஆழமாக சிந்திச்சு தீர்க்கமாக யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க.
மேலோட்டமாக மேம்போக்கா டக்குன்னு முடிவு எடுத்துற மாட்டாங்க. அது இவங்களுக்கு வராது. இவர்களுடைய பொதுவான குதா குணாதிசயங்களில் சொகுசான வாகனங்கள், சொகுசான வீடு, இந்த மாதிரி இடங்கள்ல இவங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகள் இவங்களை தானாக தேடி வரும். அதில் ஒன்றும் குறை இருக்காது. சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற எண் அப்படின்றதுனால திருமால் மற்றும் திருமகளினுடைய அந்த அமைப்புகள் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். திருமால் மற்றும் திருமகளினுடைய அந்த கனெக்டிவிட்டி இவங்களுக்கு ரொம்ப இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போகிறது, பெருமாள் கோயிலில் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். இசை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அந்த நாடக இந்த இந்த சபான்னு சொல்லுவாங்கள்ல, கான சபா, அது நாட்டியங்கள் நடக்கக்கூடிய இடம், அதே மாதிரி கோயில் காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள், கோயில்களுக்கான வேலைப்பாடுகள் மிக்க அந்த உலோகங்கள் செய்யக்கூடிய இடம், சிலை செய்யக்கூடிய இடம், இங்கே எல்லாமே இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். திரையரங்குகள், நிறைய தியேட்டர் ஓனர்ஸ் ஆறாம் நம்பர் எண்ணில் இருப்பாங்க. இவர்களுக்கு நட்பான எண்கள் அப்படின்னா மூணும் ஆறும் சொல்லலாம். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளும் இந்த மூணு ஆறாம் தேதி இந்த மாதிரி தேதிகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இவங்க பயன்படுத்தக்கூடிய வீடு, வாகனங்களினுடைய எண்களின் கூட்டுத்தொகையும் ஆறு அல்லது மூன்றாம் எண் வர மாதிரி பயன்படுத்திக்கலாம். வைரம், வெள்ளி இவங்க அடிக்கடி யூஸ் பண்ணணும். வெள்ளி செயின் போடுறது, வெள்ளியில் ஒரு மோதிரம் போடுறது, இல்லை வெள்ளியில் மெட்டி போடுறது, வைரத்தில் மூக்குத்தி போடுறது, தோடு போடுறது, இந்த மாதிரி ஏதாவது சம்திங். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரை வழிபடுறது தான் இவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீரங்கம், இவங்க நிச்சயமாக ஸ்ரீரங்கம் அடிக்கடி போகணும். இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியங்களை இவங்க தொட்டாலும் அதில் ஒரு நளினமும் ஒரு ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸும் நல்லா இருக்கும். கலைநயப்படுத்துறது, அழகாக மி மிருகேற்றுறது, ஒரு ஒரு விஷயத்தை அழகுபடுத்தி விற்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் இவங்க ரொம்ப கை கெட்டிக்காரங்க. ஸோ ஒரு பெரிய நகைக்கடை எடுத்துட்டிங்கன்னா அந்த நகைக்கடையில் இருக்கலே அதிகமாக நகை விற்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எண்களில் அவங்க நிறைய பேர் வருவாங்க. ஆறாம் எண் வந்துட்டு பெரு பெரிய கெட்ட எண்ணம் பிடிச்ச எண்ணம் இல்லை. அந்த எண்ணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக கண்டம், அதிகமாக நோய் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. சுகர் மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், புரிஞ்சுங்களா? ஆனால் அது வந்து உயிரை கொள்ளாது, அதனால் பயப்பட வேண்டாம். சுகர் இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும், இவங்க பாட்டுக்கு வாழலாம், அவ்வளோதான். நிறைய பேர் சுகர் முந்நூறு நானூறுலாம் சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறில் இருக்கவங்க உயிரை கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த முந்நூறு நானூறில் இருந்தாலும் எதுவும் பெருசாக கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்காங்களா, அவங்க இந்த ஆறில் இருப்பாங்க. ஏன்னா சுகர் அவங்கள கொல்லாது.
இனிப்பை சேர்த்துக்கலாம். இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க இனிப்பை அடிக்கடி கொஞ்சோண்டு சின்னதாக சேர்த்துக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு ஆறாம் எண் பற்றின சில பொதுவான விஷயங்கள். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, இல்லை இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா செட் ஆச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் எழுதுங்க. உங்களுக்கு இந்த ஆறாம் எண் சார்ந்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் பதிவில் போடலாம். இது வந்து ஒற்றை இலக்கு எண் ஆறு அப்படின்ற அந்த எண். இப்போது உங்களுடைய உயிரெண் உடல் எண் அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து இந்த ஆறாம் எண் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும், ஜாதகம் பார்க்கணுன்னாலும், முகூர்த்தம் குறிக்கணும்னாலும், ஜாதகம் எழுதணுனாலும் கீழே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உங்கள் நியூமராலஜி ரிப்போர்ட்டு ஜாதகமும் வேணும்னா முதல் கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் எடுத்துக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.